ஒரு பசுமை நிறைந்த கிராமத்தில் வாழ்ந்தாள் மங்களம் என்ற ஒரு முதியாள். அவளுக்கு ஒரே மகன் குமார். சிறுவயதிலிருந்து புத்திசாலி, இனிய மொழி, ஆனால் உடல் பலவீனத்துடன் பிறந்தவனாக இருந்தான்.
ஒரு நாள் அருகில் உள்ள murugan கோவிலுக்கு போனபோது புரோகிதர் கூறினார், அம்மா, kiruthugai நாள் murugan அருளை பெற சிறந்தது. அந்த நாளில் விரதமிருந்து முருகனை வழிபட்டால் நோய் தீரும், நல்ல சிந்தனை வளரும்.
அந்த நாளிலிருந்து ஒவ்வொரு மாத கிருத்திகையிலும் மங்களம் விரதம் இருந்தாள். காலை எழுந்து குளித்து வெண்ணெய் விளக்கேற்றி முருகனை சரவணபவா என முறைப்படி பாடி பூஜை செய்தாள். அவளது விரதத்தில் உண்மையான பக்தியும் தாய்மை நிறைந்த அன்பும் இருந்தது.
சில மாதங்கள் கழித்து குமாரின் உடல் நலம் மெதுவாக மாறத் தொடங்கியது. அவர் புத்திசாலித்தனமாகவும் உற்சாகமாகவும் வளர்ந்தான். கிராமத்து மக்கள் மங்களத்திடம் கேட்டார்கள், அம்மா, இவ்வளவு மாற்றம் எப்படி வந்தது?
மங்களம் மெல்ல சிரித்தாள். முருகனிடம் முறைப்படி பக்தியுடன் விரதமிருந்தேன். kiruthugai viratham ஒரு தாயின் அன்பும் பக்தியின் வலிமையும் காட்டும் வழி. அந்த நாள் முதல் கிராமத்தினர் பலரும் kiruthugai விரதத்தை பின்பற்றத் தொடங்கினார்கள்.
முருகனுக்கு பக்தியுடன் kiruthugai viratham இருந்தால் நம் வாழ்கையில் நல்வாழ்வும் உடல் நலனும் மன அமைதியும் பெற முடியும்.
நீங்களும் kiruthugai viratham இருக்கிறீர்கள் என்றால் கமெண்டில் ஓம் muruga என்று பதிவிடவும். மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு நம்முடைய tamilkadavulmurugan பேஜை ஃபாலோ பண்ணுங்க.